அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரிஷ். ஸோ போன வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த சர்தார் கோட் ஃபார்ம் பற்றி தான் பார்த்துட்டு இருந்தோம், Rajasthanல இருக்கக்கூடியதை. அதை பற்றின டீட்டெயிலான ஒரு வீடியோவாக போன வீடியோ நான் போட்டிருந்தேன். இந்த வீடியோவுக்கு புதுசாக வரவங்க வந்து அந்த பழைய வீடியோவை பார்ட் ஒன் வீடியோவை பார்த்துட்டு வாங்க. அப்போனா தான் அதுலேயும் நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கிறேன். ஸோ அது போக இந்த வீடியோவில் நம்ம எதையெல்லாம் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த குட்டிகள் ஆடுகள் எல்லாமே வந்து தமிழ்நாட்டுக்கு செட் ஆகுமா, வளர்த்தா செட் ஆகுமா, சேல்ஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து மேல் ஃபீமேல் ரேஷியோ எவ்வளோ போட்டிருக்காங்க, மெடிசின் என்ன மாதிரி கொடுக்குறாங்க, ஃபீடு என்ன மாதிரி கொடுத்துட்ருக்குறாங்க, தண்ணி வைக்கிறது எந்த மாதிரி வச்சிட்ருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் நிலப்பரப்பு எப்படி இருக்குது, இதை வந்து எப்படி ஒன்றுக்கு ஒன்று இவ்வளோ ஆடு மெயின்டைன் பண்ணுறாங்களோ எப்படி ஒன்றுக்கு ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக கவர்மெண்ட்லேருந்து இவங்களுக்கு வந்து லோன் கொடுத்துருக்காங்க, அது எவ்வளோ கொடுத்துருக்காங்க, என்ன மாதிரி கட்டுதாங்க அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ தொடர்ந்து வீடியோக்குள்ளே போவோம், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு இந்த குட்டிகள் எல்லாம் செட் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ஆரம்பத்தில் வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா வந்து நம்ம தமிழ்நாட்டு இனங்கள் வந்து ஆட்டுகளில் வந்து பால் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த குட்டிகளுக்கு தேவையான பால் இருக்கும். அப்படி இல்லாட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் வந்து நிறைய ரொம்ப எக்ஸ்ட்ராவாக இருக்காது. ஆனால் இந்த ஆட்டுகளில் பார்த்திங்கன்னா வந்து அந்த ரெண்டு குட்டி குடித்தது போகையும் பால் இருக்கும். அதனால வந்து நம்ம ஏரியாவில் வந்து பால் கறக்காமல் அப்படியே விட்டுருவோம். ஆனால் இவங்க வந்து அப்படி கிடையாது, பாலை வந்து தனியாக கறப்பாங்க. இந்த மாதிரி ப்ரீடில் வந்து பாலுடைய உற்பத்தி திறன் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அப்படியே குட்டி குடித்தது போக மிச்சம் இருந்து நம்ம கறக்காம விட்டோம் அப்படின்னா வந்து ஆடுகள் வந்து மடிநோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்படி வந்து ஆடுகள் அந்த மாதிரி நிறையா பேருக்கு போயிருக்குது. ஸோ இந்த சிரோகி மற்றும் சோஜத் ப்ரீடில் நிறைய தலை ஜமுனாபரி இந்த மாதிரி ப்ரீடில் இந்த மாதிரி நடந்துட்டு தான் இருக்கும். அதனால வந்து அதை கவனமாக பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிளைமேட்டு கிளைமேட்டு செட் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் ஹை டெம்பரேச்சராக தான் இருக்கும். அதாவது வெயில்லாம் நல்லா அடிக்கும். ஐம்பது டிகிரி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் அடிச்சுது. இந்த வாட்டி நாற்பத்தி எட்டு நாற்பத்தொம்போது வரைக்கும் அடிச்சுது வெயில். குளிர்ச்சி அப்படின்னா இந்த வாட்டி ஆறு டிகிரி அஞ்சு டிகிரி வரைக்கும் குளிர் இருந்துச்சு. போன வருஷம் இதை விட அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாங்க. மழையுமே நல்லா பெய்யும். அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம நம்ம ஊர் சொர்க்கந்தாங்க. அதனால் கிளைமேட்டில் பெரிய அளவில் வந்து வித்தியாசங்கள் எதுவும் கிடையாது. அதனால் குட்டிகள் எல்லாமே கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து குட்டிகள் எல்லாமே செட் ஆகிரும். அதனால் வந்து கண்டிப்பாக நம்ம ஏரியாலேயும் வளர்க்கலாம். இது வந்து வெயிட்டு நல்லா ஜாஸ்தியாக வரக்கூடிய ப்ரீடு அப்படிங்கிறதுனால ஈஸியான வெயிட் கெய்னிங் இருக்கும், எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து தண்ணி வைக்கிறது. இவங்க தண்ணி வைக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து வெறும் பச்சை தண்ணியில் தவிடு மட்டும்தான் போட்டு வைக்கிறாங்க. வேறு பெருசாக எதுவுமே கிடையாது இதுகளுக்கு.
நம்ம ஊர் மாதிரி கடலை புண்ணாக்கு, குச்சி புண்ணாக்கு அது இது எதுவுமே கிடையாது. தண்ணி, தவிடு, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபீடிங் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து காலையில் எல்லாத்துக்குமே வந்து கான்சன்ட்ரேட் ஃபீடு கொடுத்துருந்தாங்க. ஆடுகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து two fifty to three hundred gram வரைக்கும் கான்சன்ட்ரேட் ஃபீடு கொடுக்குறாங்க. எதுக்கு அப்படின்னா வந்து மெயின்டெனன்ஸ்க்காக, அதாவது அதோட உடம்புடைய மெயின்டெனன்ஸுக்காக வந்து அந்த கான்சன்ட்ரேட் ஃபீடு. அது மட்டும் இல்லாமல் பால் கொடுக்கக்கூடிய ஆட்டுகளுக்கு வந்து கூட கொஞ்சம் கான்சன்ட்ரேட் ஃபீடு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ட்ரை ஃபாடர் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு க்ரீன் ஃபாடர் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் திரும்பியும் ஒரு ட்ரை ஃபாடர் கொடுக்குறாங்க. லாஸ்ட்டாக வந்து ஒரு கான்சன்ட்ரேட் ஃபீடு கொடுக்குறாங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கறி குட்டிகளுக்காக மட்டும். வேறு எந்த குட்டிகளுக்குமே வந்து வேறு ஆட்டுகளுக்கு பெரிய அளவிலான கான்சன்ட்ரேட் ஃபீடு அவங்க இது பண்ணலை. அதுக்கு பதிலாக தான் இந்த குதிரை மசாலு இந்த மாதிரிக்கு தீவனங்கள் கொடுக்குறாங்களே, இதில் வந்து ஹை ப்ரோட்டீன் அப்படி இருக்கிறதுனால வந்து ரொம்ப அதிகபட்சமான கான்சன்ட்ரேட் ஃபீடு கொடுக்கணும் அப்படிங்கிறது தேவையில்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து மெடிசின் வந்து இதுக்கு எந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர் கேஸ் தான். ஏன் அப்படின்னா வந்து ரொம்ப புதுசாக வரவங்கள பண்ணைக்குள்ளே விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக ஆடுகளும் வெளியிலேருந்து வாங்க மாட்டாங்க. அப்படிங்கிறதுனால வந்து இதில் வந்து நோய் தாக்கம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். அதையும் மீறி வந்து கண்டிப்பாக நோய் வரும். நோய் வராமல் இருந்தால் தான் நமக்கெல்லாம் அதிசயம். அதனால நோயெல்லாம் வரும். அதுக்காக என்ட்ரோஃப்ளக்ஸ் இந்த மாதிரிக்கு ரொம்ப பேசிக்கான மெடிசின் மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து மேல் அண்ட் ஃபீமேல் ரேஷியோ, அதாவது இத்தனை பெட்டை ஆட்டுக்கு வந்து இத்தனை கிடாய் போடணும் அப்படிங்கிறது இருக்கும். நம்ம ஏரியாவில் ஐம்பது எண்ணத்துக்கு ஒன்று போதும், நூறு எண்ணத்துக்கு ஒன்று போதும் அப்படிம்பாங்க. ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு கரெக்டான ஒரு ரேஷியோ அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து ஒரு இருபத்தஞ்சி ஆட்டுக்கு ஒரு கிடாய். அது வந்து ஒரு மினிமமான ஒரு இது. அப்படி போட்டோம் அப்படின்னா குட்டிகளோட வீரியம் வந்து நல்லாயிருக்கும், நல்ல குட்டிகள் கிடைக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் சில டைம் வந்து ஒரு குட்டி பெருசாகவும், ஒரு குட்டி சிறுசாகவும், ஒரு குட்டி மேல் நியூட்ரிஷனாகவும், கால் கொஞ்சம் வளைஞ்சது அந்த மாதிரிக்கான போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால வந்து இருபத்தி அஞ்சு பெட்டையாட்டுக்கு வந்து ஒரு கடாய் போடுறது வந்து நல்லாயிருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா இவங்க நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் தனித்தனி தனியாக இருபத்தஞ்சி ஆடு ஒரு கடாய், இருபத்தஞ்சி ஆடு ஒரு கடாய், இல்லாட்டி ஒரு இருபது ஆடு ஒரு கடாய் அந்த மாதிரிக்கு தான் போடுதாங்க. அதனால வந்து இவங்க குட்டியோட குவாலிட்டி எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்குது. இதெல்லாமே ஒரு மூணு மாதம் ரெண்டரை மாதத்து குட்டிகள் தான். இப்போ பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் கழித்து வந்து குட்டிகள் எல்லாமே நல்லா இறை எடுத்த ஆரம்பித்ததுக்கடுத்து நல்லா வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இதை எப்படி ஒன்று ஒன்றுக்கு ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க. நானூற்றம்பது ஐநூறு ஆடு வச்சுருக்காங்க, எப்படி இதை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்லா இதை கவனிச்சிங்கன்னா தெரியும். முன்னங்காலில் வந்து ஒரு கயிறு கட்டி அந்த அந்த பார்த்தீங்களா, முன்னங்காலில் கயிறு கட்டி அதில் ஒரு சின்ன ஒரு டோக்கன் மாதிரி இருக்குது.
அதில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடாயோட டோக்கன் நம்பரு இல்லாட்டி ஆட்டோட டோக்கன் நம்பரு அதை என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க லேப்டாப்பில் வந்து ஒன்றுக்கு ஒன்று வந்து அப்படியே கரெக்டாக ஒரு எக்ஸல் ஷீட் ஃபார்மேட்டில் வந்து வச்சுருப்பாங்க. வச்சுட்டு என்னென்னா இந்த இந்த ஆடு வந்து இப்போதைக்கு குட்டி போட்டிருக்குது, இந்த ஆடு இப்போ செனை பிடிச்சிருக்குது, மேட்டிங் பண்ணியிருக்கிறோம், இத்தனை நாள் கழித்து இது குட்டி போடும் அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாமல் என்ன அப்படின்னா வந்து தனித்தனியாக பிரிக்கிறதுக்கும், அதாவது செனை முத்தி வரும்போது வந்து குட் ஆட்டுகளை வந்து தனித்தனியாக பிரிக்கிறதுக்கும், வேறு ஆடுகள் முட்டி குட்டிகள் ஆடு செனை கலையாமல் இருக்கிறதுக்காக வந்து அந்த ஐடென்டிஃபிகேஷன் மெத்தடு. இந்த குட்டிகளில் எட்டு ஒம்போதுன்னு போட்டிருக்கிறது வந்து அந்த ஆட்டுகளோட சேமாக ஒன்று போல் பால் குடிக்க விடுறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த ஐடென்டிஃபிகேஷன் மெத்தடு வந்து ரொம்ப முக்கியங்க. ஏன் அப்படின்னா ஒரு ஆட்டுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா வந்து நம்ம வந்து அந்த காலில் இருக்கக்கூடிய அந்த காலில் கட்டியிருக்க அந்த கயத்தில் இது பண்ணியிருக்கக்கூடிய அதை பார்த்து நம்பர் பார்த்து நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கவர்மெண்ட்டுலேருந்து இவங்களுக்கு வந்து ஐம்பது லட்ச ரூபா வந்து மானியமாக இது பண்ணி விட்ருக்காங்க. அதில் எப்படி அப்படின்னா இருபத்தஞ்சி லட்ச ரூபா வந்து முதல்ல கட்டுற கட்டுற மாதிரியும் கட்டிட்டு ஐம்பது லட்ச ரூபா எடுத்துக்கிற மாதிரியும், அதில் எத்தனையோ பர்சன்டேஜ் வந்து கட்ட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த வீடியோவை பேங்கு சம்மந்தமாக ஒரு ஃபீல்டில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதை பற்றி இந்த மானியத்தை பற்றி சொல்லுங்கள். நம்மளுடைய நண்பர்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஐம்பது லட்ச ரூபா ஒரு கோட் ஃபார்முக்கு இது பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அதை வச்சு நம்ம எவ்வளவோ செஞ்சிடலாம். மேலும் மேலும் அதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கையை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதனால் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ டவுட் கிளாரிஃபிகேஷன் செஷனாக தான் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கடைசியில் ஆகிப்போச்சு இந்த தரை. நம்ம ஊர்லெல்லாம் என்ன பண்ணுவோம், நல்லா ஒரு நூறு குட்டி நூற்றம்பது குட்டி நிற்கிறதுக்கே வந்து ஒரு பத்து லட்ச ரூபா பதினஞ்சு லட்ச ரூபா போட்டு பரண் போட்டு அதுக்கு அந்த செட்டப் இந்த செட்டப்புன்னு போட்டு அதில் பரனில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம். பல லட்ச ரூபாயை அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு கடைசியில் குட்டி வாங்குறதுக்கு காசு இல்லாமல் நம்ம தலையை சொரிஞ்சிகிட்டு இருப்போம். அது எல்லாருக்குமே நடக்கிறது தான். ஆனால் இவங்களை பாருங்கள், வெறும் மண் தரை தான். பரணை விட இந்த மாதிரி ஆடுகள் வந்து பல வருஷ கணக்கில் வந்து இவங்க வச்சுருக்க போகிறது. அதனால் வந்து ஃபுல்லாகவுமே மண் தரையில் போட்டு தான் பார்க்குறாங்க. பாருங்கள் பாருங்கள் நானூற்றம்பது ஆடு வச்சுட்டு இவங்களே வந்து மண் தரையில் தான் போடுதாங்க. நம்ம ஐம்பது ஆடு நூறு ஆடு வச்சுக்கிட்டு எதுக்குங்க அந்த அளவுக்கு பரண் செட்டப்பெல்லாம்? என்ன போடுற இடத்த கொஞ்சம் மெத்தி நல்ல மணல் போட்டு பண்ணாங்க அப்படின்னா இவங்க க்ளீன் பண்ணுறதும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா கொஞ்சம் புழுக்கையாக தான் இருந்துச்சு. ஆனால் மண்ணில் கிடக்கிறதுனால பெரிய அளவு பெரிய அளவில் பிரச்சனையே கிடையாது. ஏன் அப்படின்னா வந்து இவங்க கொடுத்துருக்க இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து அந்த இருபத்தஞ்சி ஆடு இருபத்தாறு ஆட்டுக்காக இருந்தாலும் நிறைய இடம் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறதுனால க்ளீன் பண்ணுறதும் ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் பதினஞ்சு நாள் வரைக்குமே இவங்க போட்டு தான் க்ளீன் பண்ணுறாங்க. அதனால எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நிறையா வந்து பரனில் ரொம்ப போடாமல் ஆடுகளை வாங்கி அதுக்கு வந்து நம்ம திரும்ப நம்ம எப்படி காசு எடுக்கிறோங்கிறத மேக்ஸிமம் இப்போ பாருங்கள்.
அது மட்டும் இல்லாமல் இந்த மண்ணில் கிடக்கிறதுனால ரொம்ப பெனிஃபிட்ஸ் தான். அந்த குழம்பு வந்து நம்ம ட்ரிம் பண்ணி விட வேண்டிய தேவைகள் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நோய் தாக்கம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பெருசாக அந்த அளவுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு மண்ணிலே போடுங்க, அதுதான் நல்லது.